ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் ஹைதராபாத் ராஜஸ்தான் ராயல்ஸுங்க. சன்ரைஸ் ஹைதராபாத்தில் அந்த மேட்ச் நடந்தது. சன்ரைஸ் ஹைதராபாத் முதல்ல பேட் பண்ணாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட் ரெண்டு பேருமே அதிரடியான ஆட்டத்தை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு எப்பயும் போலவே ரசிகர்கள் பார்த்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா ஏமாற்றத்தை கொடுத்துட்டாரு, அவுட்டாக. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஹெட்டு வந்து பொறுப்புடன் நிலைச்சு நின்று ஆடி அரை சதத்தை பூர்த்தி செய்தாருங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அதிரடியான ஆட்டத்தை ஏற்படுத்திய நிதிஷ்குமார் ரெட்டி 76 ரன் வரைக்கும் அடிச்சிருந்தார். அவருடைய அதிரடியால் தான் சன்ரைஸ் ஹைதராபாத் 200 ரன் வரைக்கும் தொட முடிஞ்சுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பவர் பிளேக்குள்ளார 200 வருமா அப்படின்னு டவுட்டில் இருந்தது. ஆனால் கடைசி நேர கட்டத்தில் நிதிஷ்குமார் ரெட்டியும் கால்சனும் வந்து இணைஞ்சி கடைசி நேரத்தில் வந்து சன்ரைஸ் ஹைதராபாத் ஸ்கோரை வந்து உயர்த்திட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இவங்க இருவரால் தான் மேட்ச் வந்து நல்லா ஒரு ரன் ரேட்டுக்கு கொண்டு போக முடிஞ்சுது. 201 ரன் அடித்தா வெற்றின்ற இலக்குடன் ஆடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஜெய்ஸ்வால் ஒரு பொறுப்புடன் நினச்சி நின்று ஆடினார். ஆப்போசிட் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா பட்லர், அவர் வந்து நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். பேட்டிங்கில் நல்ல ஒரு பவரில் இருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் அவுட்டாக, பின்னர் பார்த்தீங்கன்னா சாம்சன் அவரும் வந்து அவுட்டாக, தொடர்ந்து ஒரு ரன்னுக்குள்ளே 2 விக்கெட்டை கொடுக்கவும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ரசிகர்கள் வந்து ரொம்பவும் அப்செட் ஆகிட்டாங்க. அதிர்ச்சியில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேட்ச்சு கைவிட்டு போயிடுச்சோ அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலா நல்ல நிலச்சி நின்று ஒரு அரை சதத்தை பூர்த்தி செய்தார். அந்த அணிக்காக நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸும் பண்ணார். பின்னர் பார்த்தீங்கன்னா அந்த அணியில் வந்து யாருமே எந்த ஒரு ரன்னுமே அடிக்கலைங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த அணியில் வந்து ரியான் பராக் அவர் வந்து ஒரு அதிரடியான ஆட்டத்தை ஏற்படுத்தினார். வெற்றி முனையில் இருந்தாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுருவாங்க அப்படின்னு வந்து நினச்சிருந்தாங்க ராஜஸ்தான் ராயல்ஸ். பின்னர் பார்த்தீங்கன்னா ஒரு ரன் வித்தியாசத்தில் கோட்டையை விட்டுட்டாங்க. கையில் இருந்த மேட்சை தவற விட்டுட்டாங்க ராஜஸ்தான் ராயல்ஸு. டாப்பில் அவங்க தாங்க வின் பண்ணியிருக்காங்க. சன்ரைஸ் ஹைதராபாத் ஜெயிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. ஓப்பனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா சன்ரைஸ் ஹைதராபாத் ஜெயிப்பாங்க அப்படின்னு நினச்சாங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸு ஜெயிப்பாங்க அப்படின்னு இரு ரசிகர்களுமே மரண பீதியில் உட்காந்து மேட்சை பார்க்க ஆரம்பித்தாங்க. கடைசி நேரத்தில் ஒரு ரன் வித்தியாசத்தில் வந்து சன்ரைஸ் ஹைதராபாத்து வின் பண்ணிருக்காங்க. த்ரில் வெற்றிங்க. மரண பீதியை இரு ரசிகர்களுக்குமே கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.